தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூத் ஏஜெண்டுகளை மிரட்டிய திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பூத் ஏஜெண்டுகளை மிரட்டிய திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. பூத் ஏஜெண்டுகளாக திமுக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இருந்தனர். இந்த சூழ்நிலையில் இரவோடு இரவாக நாம் தமிழர் கட்சி பூத் ஏஜெண்டுகளை திமுகவினர் வீடுகளுக்கு சென்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். மேலும் பூத் ஏஜெண்டுகளாக அமர்ந்திருந்த பெண்களை திமுகவினர் மிரட்டி வெளியே அனுப்பியுள்ளனர். நான்கைந்து திமுகவினர் சேர்ந்து பெண் ஏஜெண்டுகளை வெளியேற்றியுள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். ஆட்சி அதிகாரம், பணபலம், திமிர் இவையெல்லாம் உங்களுக்குத்தான் இருக்கிறது என்று நீங்கள் ஆடினீர்கள் என்று சொன்னால் இடைத்தேர்தலில் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். பொது தேர்தலில் வெற்றி பெறவே முடியாது என்று எச்சரிக்கிறோம். இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் நாம் தமிழர் கட்சி பூத் ஏஜெண்டுகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கிறோம். இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தான். தந்தை பெரியார்னு ஒருத்தர் இருந்தான்ல, அவன் சொல்லி கொடுத்தான். அவன் சொன்னபடி இவங்க போய் மிரட்டி வாக்குச்சாவடியில் இருந்த பூத் ஏஜெண்டுகளை பூரா வெளியே அனுப்பியிருக்காங்க. இதான் பெரியார் சொல்லி கொடுத்தானா உங்களுக்கு? ம் இடைத்தேர்தலில் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். அடுத்து இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு இடைத்தேர்தல் கிடையாது. அடுத்து பொது தேர்தலாம். அந்த பொது தேர்தலில் மண்ணை கவ்வுவீர்கள் உறுதி என்று எச்சரிக்கிறோம். இரநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இலக்குதான் மட்டும் பாருங்க. முப்பத்தைந்து அமைச்சர்கள் ஆட்சிக்கு வந்த மறுநாள் நீங்கள் புழல் சிறைக்கு போறீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஆட்சி அதிகாரமும் பணமும் திமிரும் உங்கள்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த இடைத்தேர்தலில் ஒன்றும் ஜெயிச்சு நீங்கள் பிடுங்க போகிறது கிடையாது. இருந்தாலும் ஜனநாயகம் நிலைநாட்டப்படவில்லை. காவல்துறை, தேர்தல் ஆணையம் இவையெல்லாம் பாரபட்சமாக செயல்பட்டது. வாக்கு ஏஜெண்டுகளை, வாக்கு பூத் ஏஜெண்டுகளை மிரட்டிய திமுகவை வன்மையாக கண்டிக்கிறோம். இதுதான் உங்களுடைய மாடல். திருட்டுத்தனம் தான் திராவிட மாடல். திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறீங்கல்ல, திருட்டுத்தனம், களவாணித்தனம், இதுதான் உங்களுடைய திராவிட மாடல். வேறு எந்த மாடலுமே கிடையாது. இதை பார்த்து தான் அதிமுக காரங்க, பாஜக காரங்க, தமிழக வெற்றி கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க பின்பற்றுவாங்க. உங்களுடைய களவாணித்தனம் தான் திராவிட மாடல். பூத் ஏஜெண்டுகளை மிரட்டிய திமுகவை வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு உடையா உடந்தையாக இருந்த திமுக கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் களவாணிகள், காங்கிரஸ் களவாணிகள் மற்றும் இதர கூட்டணி கட்சி களவாணிகளை வன்மையாக கண்டிக்கின்றோம்.